சாமி, இந்த வருஷம்னாலும் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுமான்னு பாருங்க.
இவனுக்கெல்லாம் ஜாதகம் பார்த்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவன் மொசரக்கட்டையை பார்த்தே சொல்லிடுவேன்.
சொல்லுங்க சாமி.
இவனுக்கு இந்த வருஷம் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் கல்யாணம் ஆகாது.
சாமி, இதுக்கு எதுவும் பரிகாரம் எதுவும் சொல்லுங்க சாமி.
பரிகாரத்தை சொல்றேன், கேட்டுக்கங்க.
தண்ணியில கோலம் போடு, ஆடி காத்தில் தீபம் ஏத்து, ஆகாயத்தில் கோட்டை கட்டு, அந்தரத்தில் தோட்டம் போடு, ஆண்டவன கூட்டி வந்து அவன அங்கே காவல் போடு.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆ.
அத்தனையும் நடக்கும் ஐயா, ஆசை வச்சா கிடைக்கும் ஐயா, ஆனா கிடைக்காது நீ ஆசை வைக்கும்.
அம்மா வா, நம்ம வேற.